நம்ம இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, காமநாயக்கன்பட்டி பரலோக மாதா ஆலயம். இதுக்கு நம்ம போகிறது எப்படின்னம்னா, மதுரையிலேருந்து தூத்துக்குடி போகிற அந்த ரோடு, அந்த ரோட்டில் போகும்போது எப்போதும் வென்றான் பசுவந்தனை வழியாக போகக்கூடிய அந்த இடத்துல வந்து ஒரு போர்டு வச்சுருக்காங்க. புனித பரலோக மாதா ஆலயம் செல்லும் வழி காமநாயக்கன்பட்டி அப்படின்னு போட்டு ஒரு போர்டு இருக்குது. அது உள்ள ஒரு 20 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குது. அந்த ரோட்டில் நேராக ஒரே ரோடு தான், ஒரு சின்ன வளைவு வரும். அதில் நேராக போய்கிட்டே இருந்தோம்னா அங்கேயும் ரெண்டு இடத்துல வந்து நமக்கு இந்த பரலோக மாதா ஆலயம் செல்லும் வழி அப்படிங்கிற போர்டு வச்சுருக்காங்க. ரோடு நல்லா முதல்ல கொஞ்சம் குண்டும் குழியுமா இருந்தாலும் நல்லா இருக்கு. நம்ம கோயிலுக்கு உள்ளே போயிட்டோம். போனதுக்கு பிறகு அங்கே வந்து பரலோக மாதாவை பார்க்கும்போது அருமையான ஒரு நிற ஆடை சேலை உடுத்தி சூப்பராக இருந்தாங்க மாதா. சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப நாளாக போகணுன்ட்டு இருந்தோம். இதுக்கு இப்போ தான் எங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிது, நாங்கள் போயிருந்தோம். இங்கே வந்து இந்த கோயிலில் சிறப்பாக என்ன பார்த்தோன்னா, இயேசுவினுடைய 12 சீடர்களையும் அந்த தூணில் வந்து வச்சுருக்காங்க. உலோகத்தூணு அது, நல்ல ஒரு மஞ்சள் நிற உலோகத்தாலான அந்த தூணில் 12 சீடர்களையும் அந்த உருவத்தை பதிச்சு அவங்க பேர் கீழே எழுதி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு இதையும் நான் வந்து வீடியோவையும் எடுத்தேன். நல்லா இருந்துச்சு. முதல் முறையாக இங்கே தான் அந்த மாதிரி நான் பார்க்குறேன். வேறு எங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரியல. ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும்ல. நாங்கள் பார்த்தது இந்த சிறப்பு தான். அப்புறம் நீங்கள் வந்து யார் யாரெல்லாம் அந்த ஆலயம் செல்லாமல் இருக்கீங்களோ, போய் பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க போய் பாருங்கள். அருமையாக இருக்குது. நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்குது. கோயிலுக்கு போய் ப்ரேயர் பண்ணிட்டு வாங்க. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னங்கிறத சொல்லுங்கள். கோயில்களை பற்றி வீடியோ போடுறதுல தான் எனக்கு விருப்பமாக இருந்தாலும் சில நேரங்களில் வந்து கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வேறு வீடியோஸ் போட்டு விட்டுட்ருக்கேன். பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை இது என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.